Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
குற்றவியல் வழக்கில் ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது அதில் சிவில் நேச்சரான தன்மையை வந்து இருக்குன்னு சொல்லி அந்த பார்ட்டி வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ இதை காரணமாக வச்சு அந்த வழக்கை வந்து ரத்து செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி வேறு சில வழக்குகளும் ஒருவர் வந்து குற்றம் செய்யாமலே ஒரு சிவில் நேச்சர் உள்ள குற்றத்தை தவறுதலாகவோ இல்லை ஃபால்ஸ் கம்ப்ளைண்டாகவோ ரைஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் கிரிமினல் அஃபென்ஸ் வந்து நடந்துட்டுருக்கும். இப்போது இந்த மாதிரியான வழக்கை வந்து குவாஷ் பிட்டிஷன் மூலியமாக, அதாவது 482 பிட்டிஷன் மூலியமாக ஹைகோர்ட்டில் இது ஒரு சிவில் நேச்சர் வழக்கு அப்படின்னு சொல்லி ரத்து செய்யறதுக்கான ஒரு ஆப்ஷன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வழக்கை ரத்து செய்யணும்னு சொல்லி குவாஷ் பெட்டிஷன் ரைஸ் பண்ணும்போது அதற்கான காரணம் என்ன, என்ன எவிடன்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து நம்ம மெமரண்டமில் வந்து குறிப்பிடுவோம். அப்போது ஒரு சிவில் நேச்சர் வழக்காக என்னோட வழக்கு இருக்குது, இதை ஃபால்ஸாகவோ இல்லை தவறுதலாகவோ இதை கிரிமினல் குற்றமாக மாற்றப்பட்டிருக்கு, அப்போ என்ன செய்யறதுன்ற மாதிரி கேட்குறீங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து உதாரணத்துக்கு பார்க்குறோம். ஸோ இன்றைக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து பார்க்கலாம். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்குன்னா என்ன செய்யலாம் அப்படின்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி கேஸ். ஒரு அப்பா, அவங்களுக்கு வந்து 4 பசங்க இருக்காங்க. அந்த அப்பா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு உயில் வந்து டிராஃப்ட் பண்ணுறாரு. அந்த உயில் டிராஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து இறந்துடுறாரு. அந்த இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய உறவினர்கள் இந்த பசங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது இப்போ கேஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிலில் எழுதப்பட்டிருக்க நபர்கள் இல்லாமல், அவங்களுக்கு சொத்து இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க அந்த ஸ்பாட்டில் இருந்ததுனால அவங்க தான் இந்த ஃபாதரை வந்து கொன்று இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. போலீஸும் வந்து அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த கேஸ் வந்து ட்ரையலுக்கு வருது. லோக்கல் எப்போவுமே ஒரு கேஸ் வந்து நீங்கள் போலீஸ் ரெஜிஸ்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா அந்த ஜூரிடிக்ஷன் கோர்ட்டில் முதல் விசாரணைக்கு வரும். அப்போ முதல் விசாரணையில் அந்த சம்பவத்தன்று இருந்த அந்த பர்டிகுலர் சன், ரெண்டு நபர்கள் இருக்காங்க, ரெண்டு பசங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து முறையிடுறாங்க, நாங்கள் வந்து எதுவுமே பண்ணலை, இந்த உயிரில் எங்களுக்கு யாருக்கு எழுதப்பட்டிருக்குன்னு விஷயம் தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து எங்கள் ஃபாதரை சந்திச்சு நாங்கள் பேசுறதுக்காக போயிருந்தோம். வயது முதிர்ச்சியின் காரணமாக ஏற்கனவே அவருக்கு வந்து பல உடலில் நோய்கள் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அதன் காரணமாக அவருக்கு வந்து சடனாக அன்னைக்கு ஹார்ட் அட்டாக்காக ஏற்பட்டு இறந்துடுறாரு. ஸோ நாங்கள் அந்த ஸ்பாட்டில் இருந்ததுனால இவங்க நாங்கள் தான் வந்து அவருடைய ஃபாதரை ஏதோ செஞ்சதாக கருதப்பட்டு எங்கள் மேலே வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆரும் ரெஜிஸ்டர் பட்டு இந்த கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு வருதுன்னு சொல்லி அவங்க சைட் டிஃபென்ஸ் எடுத்து இந்த கேஸை வந்து வாதாடுறாங்க. இப்போது இங்கே அந்த பர்சனோட ப்ராப்ளம் என்னென்னா, ஃபேமிலி டிஸ்பியூட்டுக்காக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க இறக்குறாங்க. ஸோ இப்போது இதுக்கும் அந்த அவர் இறந்ததுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது ஒரு நேச்சர் டெத் அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. பட் அந்த ட்ரையல் நீதிமன்றம் அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு எந்த விசாரணையும் வந்து நடத்தாமல் அதற்கான எந்த ஒரு பதிலும் இல்லாமல் அந்த ட்ரையல் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்தில் வந்து இந்த பர்சன் வந்து இந்த வழக்கை ரத்து செய்யணும்னு சொல்லி குவாஷ் பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்பவுமே நீங்கள் குவாஷ் பெட்டிஷன் போடும்போது மெமரண்டம் ஃபைல் பண்ணுவோம். அதில் வந்து நீங்கள் எதற்காக அந்த நீதிமன்றத்துக்கு வரீங்க, உங்களோட சைடில் வந்து என்ன கோரிக்கை இருக்குது, அதற்கான எவிடன்ஸ் என்ன இருக்குன்னு வந்து ஜென்ரலாக நம்ம வழக்கில் வந்து பார்க்கப்படும். அப்போது அவங்க வந்து இந்த மெமரண்டம் ஃபைல் பண்ணும்போதும் சரி, அந்த வழக்கில் சொல்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்களுடைய ஃபாதர் இறந்து போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வரலை, அண்ட் then வந்து அதை சார்ந்த டாக்டரோட மெடிக்கல் ரிப்போர்ட் எதுவுமே வர்றதுக்கு முன்னாடி லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் மூலயமாக அந்த மீதமுள்ள அந்த பசங்க, அவருடைய பசங்க, இவங்க மேலே வந்து ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி இமீடியட்டாக வந்து வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. எந்த ஒரு முதன்மை கட்ட விசாரணையும் இல்லாமல் அதற்கான ஆதாரமும் இல்லாமல் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய ஃபாதரோடைய அனைத்து ரிப்போர்ட்டும் வந்தாச்சு. அண்ட் then வந்து அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து சாட்சிகள் இருக்குமோ அது எல்லாமே ஃபால்ஸுன்றது தெரிய வருது. போதுமான ஆதாரம் இல்லை. ரிப்போர்ட்லேயும் வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கல. அதே மாதிரி இவங்க வந்து கொன்று இருக்காங்கன்னு சொல்லணும்னு சொன்னால் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அதற்கான ஏதோ ஒரு சாட்சியம் தடயம் வந்து இருக்கும். ஸோ அவங்க சைடில் குறிப்பிடுற மாதிரி எதுவுமே இல்லை. இது எதையுமே பார்க்காம போலீஸ் வந்து அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரையல் கோர்ட்டில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ இது ஒரு பொய்யான வழக்குன்னு சொல்லி இந்த வழக்கை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் சொல்கிறாங்க. இப்போ ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வழக்குலையுமே ஒருவரில் வந்து குற்றச்சாட்டு வைக்கும்போது அதை வந்து போதுமான எவிடன்ஸ் இருக்கும். ஸோ இந்த வழக்கில் வந்து அந்த பர்சன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் போலீஸ் வந்து சமர்ப்பிக்கலை. போலீஸ்கிட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட், மேபி எலக்ட்ரானிக் எவிடன்ஸாக இருக்கலாம், எந்த ஒரு டாக்குமெண்ட் ஆர் விட்னஸ், ப்ராப்பர் ஆதாரங்கள் எதுவுமே இல்லாததுனால இது கொலை வழக்கும் இல்லை. அதே மாதிரி போலீஸோட சார்ஜ் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சப்மிட் பண்ணுற அனைத்து டாக்குமெண்ட்லையுமே இவங்களுக்கு அகேன்ஸ்டாக எந்த ஒரு விட்னஸோ இல்லை எவிடன்ஸோ இல்லை. டாக்டரோட மெடிக்கல் சர்டிஃபிகேட், போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட்லையும் எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லை. ஸோ இதே பேஸாக வைத்து இதில் வழக்கு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இவங்க சைடு வந்து குற்றம் இல்லைன்னு குவாஷ் பண்ணுறாங்க எஃப்ஐஆரை. மேலும் வந்து அதில் என்ன குறிப்பிட்றாங்கன்னா, ஒரு சிவில் நேச்சர் உள்ள வழக்காக இது கருதப்பட்டு அவங்க மேலே போடப்பட்டிருக்க அந்த எஃப்ஐஆரை வந்து ரத்து செய்கிறோம்னு சொல்லி தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பொய்யான வழக்கு என் மேலே போட்டிருக்காங்க, நாங்கள் வந்து பேசுகிறதுக்காக தான் ஒருவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், பட் அதையே வந்து அவங்க எங்கள் மேலே அகேன்ஸ்டாக ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் பண்ணா மாதிரி திருப்பியிருக்காங்க. இந்த வழக்கு வந்து ஒரு சிவில் நேச்சர். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து வழக்குக்காக ஒரு குடும்பத்துக்கு இடையே ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது. அப்போ குடும்பத்தார் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தன்னை தாக்க வந்ததாக பொய்யான ஒரு கேஸை வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பொய்யான கேஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அது மாதிரி நிறைய வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவில் நேச்சர் உள்ள ஒரு வழக்கை, அந்த வழக்கை வந்து கிரிமினல் வழக்காக மாற்றப்பட்டு மேபி வந்து சில வழக்கில் வந்து எவிடன்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து சிவில் நேச்சர் உள்ள வழக்கு நீங்கள் பேச்சுவார்த்தை நடந்ததாலும் உண்மையிலே சம்பவம் நடந்து யாராவது தாக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் அதற்கான விட்னஸ் எவிடன்ஸ் ப்ராப்பராக இருந்து ரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து கிரிமினல் வழக்கு. பட் கிரிமினல் இல்லாத ஒரு பொய்யாக வழக்கான ஜோடிக்கப்பட்டிருந்ததுன்னா அப்போ அதுக்கு வந்து ப்ராப்பர் விட்னஸ் எவிடன்ஸ் இல்லாத போது அது சிவில் நேச்சராக கருதப்படும் சொன்னால் தாராளமாக கேஸை ரத்து செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு குவாஷ் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்கள் உங்கள் அட்வொகேட்டோட கலந்து பேசி அதில் மென்ஷன் பண்ணணும். இதில் முழுக்க வந்து கிரிமினல் நேச்சர் கிடையாது, இது அப்சல்யூட்லி சிவில் நேச்சர் உள்ள ஒரு வழக்கு. இதில் போடப்பட்டிருக்க அனைத்துமே ஃபால்ஸுன்றதை நீங்களும் சரி அதற்கான எவிடன்ஸையும் இல்லை சாட்சிகளை வைத்து நிரூபிக்குமாயின் அந்த வழக்கிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.